ஏய் கல்யாணி, என்னடா இப்படி வச்சுட்ட? இல்ல உன் கூட புருஷன் வரல? என்னடா ஆச்சு? எதுக்கு அழுற? வா, அழாதலா. என்ன நடந்துச்சு?
எல்லாம் தெரிஞ்சு நான் தான் வேணும்னு நாளைக்கு நின்று என்ன கட்டிட்டு போனவன் நாளே நாள்ல மாறிட்டான். அம்மா அப்பாவை பாக்கணும்னு சொன்னா ஏன் வெக்கட்டியா வர சொன்னு கேட்க, சரியா நான் போகல அப்படின்னு சொன்னா வெக்கட்டியா இங்க வரேன்னு சொன்னு கேட்க, தூக்கம் வரலையான்னு சொன்னா வெக்கட்டியா நினைப்போடிங்க. கேவலம் விக்கல் வந்தா கூட வெக்கட்டியா நினைக்கிறானோடிங்க. என்னால ஒண்ணுமே முடியல.
அழாதலா, அழாத.
நான் வரேன்.
பாவம்,
கடவுள் தான் அவ புருஷன் மனசு மாத்தி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்.
கடவுள் இருக்கானோ இல்லையோ, வக்கட்டி அந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் அவ புருஷன் மனசு மாற போறதில்ல.
அட பேதியில போவாளே இதை வந்துட்டேன் பார். அட நாசமத்து போவாளே இதை வந்துட்டேன் பார்.
காதலிச்சவனோடு சேர்ந்து வாழ இந்த ஊரை விடல. கல்யாணி அவ புருஷனோட சேர்ந்து வாழ நான் இந்த ஊரை விட்டு இல்ல, உலகத்தை விட்டே போறேன். பக்கட்டை.
மாமா
வாங்க மருமகனே வாங்க.
வக்கட்டையும் செத்துட்டானாம்ல, பாத்தாளா?
ஆமா
நான் மட்டும் கெட்டாம கல்யாணிய வக்கட்டையும் கட்டிருந்தான்னா இந்நேரம் நட்டாத்துல விட்டு போயிருப்பான்ல.
ஆமா மருமகன்.
புரிஞ்சுக்க மாட்டாங்களே. சரி ஆனதாச்சு, ஏதோ நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக அவன் மேல போய் சேர்ந்துட்டான். இதுக்கு பிறகு நாங்க ஒண்ணு சேரல வச்சுங்க, அப்புறம் வக்கட்டையும் செத்ததுக்கு அர்த்தம் எல்லாம் போயிரும்ல. ஏழா புறப்படுறது மாமா சொல்றது.
ஆமா, மருமகன் எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி உணர்ந்து கூப்பிடுறாங்கல்ல, புறப்படுமா?
ஏலா இன்னும் என்ன உட்காந்துருக்கா, புறப்படலாம்.
மாமா, என்னதான் எல்லாம் தெரிஞ்சு கட்டினாலும் கொஞ்ச நாளைக்கு பிறகு இந்த ஆம்பளைங்களுக்கு சந்தேக புத்தி வந்துடுது மாமா. ஆனா இனிமே எல்லாம் சரியா போயிடும் மாமா. ஆமா மாமா, இந்த மேக்கால 3 ஏக்கரை தென்னந்தோப்பு இருந்துச்சே, அது நல்லா காய்க்கா? எனக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் மாமா.
முதலாளி பசிக்குது, அம்பிட்டு சோறு இருந்தா குடுப்பியலா? முதலாளி அம்பிட்டு சோறு இருந்தா குடுப்பியலா? பசிக்குது.
இந்த மூதி எப்ப வந்தாலும் இப்படிதான், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு சட்டி கழுவுற நேரத்துல வருவா. ஒண்ணும் இல்ல, நீ சாப்பிடல.
முதலாளி
இல்ல பசிக்குதுன்னு சொன்னால சாப்பிடல.
பசிக்குது.
எக்கோ, நீ போய் மேல படுக்கையெல்லாம் ரெடி பண்ண, நான் சாப்பிட்ட உடனே படுக்கணும், ரொம்ப டயர்டா இருக்கு.
சரி.
இங்க வாமா,
சார்.
இப்படி உட்காரு, சாப்பிடுமா. சாப்பிடுமா.
தட்டுல சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
இல்ல, இதுல தான் போடுவாவ.
பரவாயில்ல, தட்டிலேயே சாப்பிடு.
நாளைக்கு
யாருல அது?
நான் தான் பாட்டி.
அது யாரு?
சூடாமணி.
செல்லத்தாய் மோளா? நல்லா இருந்த பொண்ணு, நாசமா போற ஊர்க்காரனுங்க இப்படி ஆக்கிட்டானுவோ.
பாட்டி, சூடாமணிக்கு எப்படி இப்படி ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீ மெட்ராஸுக்கு போறே, நீ மினிக்கிட்டு போனியே அன்னைக்கு தான் ஊரே திருவிழாவுல இருந்தப்போ இவ எவனையோ கூட்டிக்கிட்டு ஓடி போயிருக்கா. ஊர் சனமெல்லாம் பார்த்துட்டானுவோ.
யாரு? ஓ, செல்லத்தாய் மோளா. ஆமா, உன்னோட கூட ஓடியாதது யாரு? யாரடா அது? கேக்குறேன்ல, சொல்லுடா.
ஆம்பளை இல்லாத வீட்டுல எப்படி இந்த மினுக்கு மினுக்குறாளுவான்னு பார்த்தேன். ஊர்ல மேஞ்ச காசு வச்சுக்கிட்டு வண்ணா மாத்து சும்மா லாத்துன்னு சுத்தி வந்திருக்காளுவா.
யாருன்னு சொல்லுடா.
அர்த்தமிக்கு மாதிரி நிக்கிறியே, சொல்லலாம் சொல்லலாம், எல்லாரும் கேக்குறாள்ல, சொல்லலாம். என் உயிரை வாங்குறதுக்குன்னே வந்து பிறந்திருக்கியா? சொல்லலாம் சொல்லலாம்.
வயசு போட்டு இப்படி அடிக்கிற? நான் கேட்கலாம். ஏலா, எல்லாருக்கும் முன்னாடி இழப்பமா இருந்தா என்கிட்ட மட்டும் தனியா அவன் யாருன்னு சொல்லு. உங்க ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க.
அவர் எனக்கு கட்டி வைப்பீங்களா?
ஏலா சத்தியமாடா, என்ன நம்புடா, நான் கல்யாணம் பண்ணி வைக்க.
மாற மாட்டேல.
என்னைக்கெல்லாம் நாங்க மாறி இருக்கோம் சொல்லுலா.
சொல்ல மாட்டேன்.
யாருலா?
ஏன் என்னாச்சு?
என்ன ஒன்னாச்சு?
நீ இப்படி கேட்டா எப்படி சொல்லுவா?
வேற பிள்ளை கேக்குறது?
நான் கேக்குறேன், நீ அங்கே போய் நில்லு.
ஏலா கோட்டிக்கார போய் போல நீ போறாங்கிட்டே நானே பாரு, நல்லா அம்மிக்கலாட்டா.
ஏன் சோடாமணி, நான் சாந்தமா கேக்குறேன், யாரு நீ? அவங்கள நம்பாத, என்ன நம்பு. யாரும்மா?
வந்துடலாம்.
இதவார் பொம்பளை புள்ளையா இருக்கிறதுனால கடைசியா ஒரு தடவை கேட்கிறேன், யார் அவன்? சொல்ல மாட்டா? ஓ, அப்ப மின்னல் கொடி சொன்னது சரிதான். காதலிச்சவளா இருந்தா சொல்லிருப்பல்ல, இவ காசு பணத்துக்கு போறவ, அதான் சொல்லல. இப்போ சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
இவள முச்சந்தில கம்பத்துல கட்டி வைங்க. விடியிற வரைக்கும் இவ பக்கம் யாரும் போகக்கூடாது, பேசக்கூடாது, சோறு தண்ணி கூட கொடுக்க கூடாது. அப்போவாவது சொல்றாளா பாப்போம். அப்பவும் சொல்லலனா காசுக்காகத்தான் உடம்பு வித்தவன் முத்திர குத்தி இவளை ஊரை விட்டு விரட்டுவோம். ஆமா.
வாய திறமா.
எம்மா, ஊர்ல யாருமே இல்ல, என்ன பார்க்க கூட பிடிக்காம எல்லாருமே போயிட்டாங்களா?
என்னம்மா அப்படி கேட்க? ஊர் கோயில் திருவிழா நடக்குது இல்ல, எல்லாரும் அங்க கூடி இருப்பா. நீ பசி தாங்க மாட்ட. வாய தரமா, வாய தரமா, வாய தரமா, வாய தரமா. கடைசி வரைக்கும் வாயை திறக்க மாட்டேன்னுட்டியம்மா. நான் வரேம்மா. அம்மா.
இல்லம்மா, அது வாய் திறக்கவே மாட்டேன். இல்லம்மா, ஊர்ல இருக்கிறவங்க அவரை புடிச்சு அவமானப்படுத்தி சாவடிச்சிருவாங்க அம்மா.
நான் சொல்லவே மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். கைய விடுங்களா, வலிக்குதுலாம்.
என் மௌனியும் சேர்த்து தான் சொல்றேன். பாழா போன அந்த ஊர்க்காரனுவ இந்த பொண்ணோட வாழ்க்கைய அநியாயமா கெடுத்து விட்டானுவ.
நீதான் முதலாளி. கோண கோண புளியங்கா, கொம்ப சுத்தி வாழக்கா, நெல்லிக்கார பொண்டாட்டி பொண்ணுக்குடி போட்டாளா?
அவன் தலையெழுத்து ஆண்டவன் அப்படி மறைஞ்சிட்டான். சரி நீ வா.